من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அனைவரும் அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட ஒரு பெரும் ஒரு கடமையை நிறைவேற்றியதற்கு பின்னால் முதலாவது ஜும்மாவுடைய தினத்திலே விட்டிருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனின் பால் நெருங்கு நெருங்குவதற்கு, அவனின் பால் நெருங்கி நன்மைகளை அதிகமாக சம்பாதித்து இதற்கு முன்னால் வாழ்ந்த ஒன்பது நூற்றி ஐம்பது, எட்நூறு, ஆயிரத்துக்கு மேல் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த மக்களை விட நன்மைகளால் முந்தி முதலாவதாக சொர்க்கம் நுழையக்கூடிய சமுதாயமாக இந்த நபிசாசமானுடைய சமுதாயத்தை ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பம் எவ்வாறு கிட்டுகிறது என்று சொன்னால், நாங்கள் எந்த ஒன்றையும் நபி அவர்களை காணாமல், நபி அவர்களை சல்லாஹம் அவர்களை காணாமல் நாங்கள் நம்பியிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒருவர் எங்களுக்கு இருக்கிறார், அவர்தான் இறுதி நபி. அதே போன்று நாங்கள் இறுதி உம்மத், நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வந்து மிக சிறப்பானவர். எனவே இந்த உம்மத்தும் சிறப்பானது. ஏன்? இவர்கள் நல்ல முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில், அந்த அடிப்படையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய உம்மத்துடைய அந்த அடிப்படையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நான் சந்தர்ப்பங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறேனா? சிலருக்கு வெள்ளிக்கிழமை வர வேண்டும் பள்ளிவாசலுக்கு வருவதாக இருந்தால், இன்னும் சிலருக்கு பள்ளிவாசலுக்கு வரணுமாக இருந்தால் ரமதானுடைய மாதம் வர வேண்டும், இன்னும் சிலருக்கு பள்ளிவாசலுக்கு வரணுமாக இருந்தால் குடும்பத்தில் யாராவது ஒரு பிரச்சனையில் அல்லது தனக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுதுதான் பள்ளிவாசலை, அல்லாஹுவை, குர்ஆனை என்று தொடக்கூடிய சந்தர்ப்பங்களாக சந்தர்ப்பவாதியான ஒரு முஸ்லீமாக மாறி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இது கொரியாவில் மட்டுமல்ல, முழு உலகத்திலும் நடக்கக்கூடிய ஒரு விடயம். ரமலானுடைய ஆரம்பத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ரமலானுடைய ஆரம்ப நாள் பள்ளிவாசலுக்கு இடம் இருக்காது, பள்ளிவாசல் முழுமையாக இருக்கும்.
அதற்கு பின்னால் மூன்றரை சஃப், நாலு சஃப் என்று பெரும் ஒரு தொகையினர் கூடி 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 அப்படியே பத்து நோன்பு செல்ல செல்லம் வளமையாக யார் தொழுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய பயம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களைத்தான் பள்ளிவாசலில் காண முடியும். அதே மாதிரி இறுதி கட்டமாகும் பொழுது, இருபத்தி ஏழாம் நாள் நெருங்கும் பொழுது, அந்த இருபதாம் நாள் நெருங்கும் பொழுது, அந்த ரமலானுடைய மாதத்தில் இறுதி நேரத்தில் திரும்ப பள்ளிவாசல் முழுமையாக ஆகுவதை பார்க்கின்றோம், குர்ஆனை தொடக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். அல்லது வெள்ளிக்கிழமை என்று வரும் பொழுது பள்ளிவாசல் நிறைய ஆட்களை பார்க்கிறோம். இவ்வாறு சந்தர்ப்ப முஸ்லிம்களாக நாங்கள் ஆகியிருப்போமாக இருந்தால், என்னுடைய உள்ளம் ஒரு விடயத்தை பழகுமாக இருந்தால் அந்த விடயத்தை தான் பழகிக்கொள்ளும். என்னுடைய உள்ளம் வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குமா இருந்தால் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கும், என்னுடைய உள்ளம் அதுக்கு தான் பழகும். ரமலானுடைய மாதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குமாக இருந்தால் அந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் என்னுடைய உள்ளம் அதற்கு பழக்க பக்குவப்படும். ஏன்? அது அப்படித்தான். அதனால் தான் சில பழக்க வழக்கங்களுக்கு ஸ்ட்ராங் பழக்க வழக்கம். ஒரு ஒரு மனிதன் ஒரு ஒரு விடயத்தை பழகுவானாக இருந்தால் அந்த பழக்கம் அவனில் அது ஊன்று பிடித்து விடும், அவனுடைய உள்ளம் அதுக்கு பழகிவிடும். அதுதான் அவனுக்கு அவனுடைய உள்ளம் அவனுக்கு அவனுடைய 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 மூளை சிக்கலை கொடுக்கும். எதற்கு எதற்கு பழக்கவில்லையோ அது அவனால் பழக முடியாது. अल्लाह के प्यारे दोस्तों, अल्लाह को हर टाइम और हर हालत में उसको डरते हुए हमारी जिंदगी को जिंदगी को गुजरना चाहिए। और इसी तरह हम अल्लाह के लिए, अल्लाह के पास प्यारे उम्मत है। क्यों? नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का उम्मत है और हमारा दर्जा अल्लाह के पास बहुत बुलंद है। क्यों? इस वजह से अल्लाह ने कल क़यामत के दिन हर उम्मतों से पहला जन्नत जाने वाला उम्मत हम हैं। क्यों? नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का उम्मत हम हैं। और इसी तरह ये सारे पहले हमारे जो नूह अलैहिस्सलाम का उम्मत और इसी तरह आद, समूद, इस तरह बहुत उम्मतें गुजरे हैं। उनके उम्र, उनका जिंदगी बहुत लंबी थी, लेकिन हमारा उम्र, हमारा जिंदगी बहुत मुख्तसर है। फिर भी अल्लाह ने हमको बहुत इज्जत दी है। क्यों? अल्लाह ने हम हमारे लिए कुछ हालात, कुछ दिन अच्छा रखा है, इसमें हम बहुत ज्यादा अमल करते हैं, सवाब हमको मिल रहे हैं। लेकिन आजकल हर जगह, हर मुल्क में हमारे मुसलमान का हालात किसी चीज को, किसी हालत को पकड़ते हुए उसका जिंदगी गुजर रहा गुजर रहा है।
वैसे कुछ लोगों को हम सिर्फ जुमे का दिन नजर आएंगे और इसी तरह कुछ लोगों को, हर मुसलमानों में कुछ बंदों को सिर्फ रमजान के महीने में नजर आएंगे और इसी तरह कुछ बंदों को सिर्फ रमजान के पहले दस दिनों में नजर आएंगे और उसके बाद इसी तरह आखिर का तीन दिन में नजर आएंगे, ईद के दिन नजर आएंगे। इसी तरह अगर उसका अगर कोई मुसीबत आ जाए, अगर उसको अगर उसका फैमिली में कोई बंदे को टाइम वो मस्जिद को आएगा, कुरान को उठाएगा, कुरान पढ़ेगा, इस तरह कुछ माहौल को, कुछ दिनों को पकड़ते हुए उसका जिंदगी गुजरते हैं हम देख रहे हैं। ये सिर्फ कोरिया में नहीं है, हर जगह हर मुल्क में ये हालत हम देख रहे हैं। क्यों इस तरह हमारा जिंदगी अगर गुजर जाएंगे, फिर हम एक चीज को पकड़ते हुए, एक चीज को आदत बना हुए हमारा जिंदगी गुजरता रहा है। इस तरह नहीं होना चाहिए, क्योंकि अल्लाह ने हमको क्या कहा, मैं हर टाइम आपके साथ हूं, मैं आपका हाल अहवाल को देखता रहता हूं, आपका हर चीज हम हमारे पास लिखते हैं, महफूज रखते हैं। कल क़यामत के दिन आपसे हम सबसे हम आप सबसे मैं पूछूंगा। इस तरह अल्लाह ने हमको याद दिलाया है। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களை படைத்த இறைவன் எங்களுடன் அனுதினமும் இருக்கிறான். எங்களுடைய அனை அனைத்து செயற்பாடுகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறான். எனவே எங்களுடைய செயற்பாடுகள் அனைத்தும் அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் அமைய வேண்டும். அவன் எப்படி சொல்கிறானோ அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். சில ப அதனால் தான் சொர்க்கவாசிகளுக்கென்று சில பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அந்த பழக்க வழக்கங்களை பழக்க வழக்கங்களை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் சொர்க்கத்தை அவர்கள் அடைகிறார்கள். நாங்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். நல்லவர்கள் எதனை செய்கிறார்கள்? நான் கெட்டவன் என்று இருக்கக்கூடிய நான் எதனை செய்யவில்லையோ அதனை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் எதனை நான் கெட்டவனாக இருந்து நான் எதனை செய்கிறேனோ அவர்கள் அதனை செய்வதில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் தங்களுடைய உள்ளங்களை நல்ல விடயங்களுக்கு பழக்கி இருக்கிறார்கள். பள்ளி வாசலுக்கு வருவதை பழக்கி இருக்கிறார்கள், குர்ஆன் ஓதுவதை பழக்கி இருக்கிறார்கள், ஹராமான விடயங்களை தவிர்த்து கொள்வதில் பழக்கி இருக்கிறார்கள் அவர்களுடைய உள்ளங்களை. அதனால் அவர்களுக்கு அவர்களில் ஏதாவது ஒரு கெட்ட மோசமான விஷயம் நடக்குமாக இருந்தால் அவருடைய உள்ளங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாது, அல்லாஹ்வின் பால் உடனே தௌபா செய்து கொள்ளும். கெட்டவனாக இருக்கக்கூடிய நான் எனக்கு அந்த நல்ல விடயத்தில் பங்கெடுக்க எனக்கு முடியவில்லை என்று சொன்னால் நான் கெட்ட விடயத்துக்கு என்னுடைய உள்ளத்தை பழக்கி வைத்திருக்கிறேன்.
என்னை நான் கெட்ட விடயங்களுக்கு பழக்கி வைத்திருக்கிறேன். எனவே என்னுடைய உள்ளம் ஸ்பஞ்சை போன்று, நான் எதற்கு எதற்கு நான் அதனை தாட்டுவேனோ, எதற்கு அதனை நான் நினைப்பேனோ அதனை அதை உறிஞ்சு கொள்ளும். பாலில் நான் அதனை நினைப்பேனாக இருந்தால் அது பாலை உறிஞ்சு கொள்ளும். ஒரு அசுத்தமான ஒரு தண்ணீரில் நான் அதனை உறிஞ்சுவேனாக இருந்தால், நினைப்பேனாக இருந்தால் அதனை அது உறிஞ்சு கொள்ளும். அதே போன்றுதான் என்னுடைய உள்ளமும். என்னுடைய உள்ளத்தை, என்னுடைய உடலை நான் எதற்கு பழக்க வேண்டும், என்னவான காரியங்களில் நான் பழக்க வேண்டும், என்னுடைய கண்ணை நான் எதற்கு உபயோகிக்க வேண்டும், என்னுடைய காதை நான் எதற்கு உபயோகிக்க வேண்டும், என்னுடைய சிந்தனை நான் எதனை சிந்திக்க வேண்டும் என்கிற விடயங்கள் எல்லாம் நான் என்னுடைய பழக்க வழக்கங்களில் தான் இருக்கிறது. அதனால் தான் நேரங்கள் காலங்கள் என்பது மிக பொறுமதியானது. நேரங்கள் காலங்கள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது மிக பொறுமதியானது. ஏன்? அது நேரங்களையும் காலங்களையும் கொண்டது. அதில் நாங்கள் சில பழக்க வழக்கங்களை நாங்கள் ஒவ்வொருவருக்கும் டைம் இருக்கிறது. நான் இந்த நேரத்தில் எழும்புகிறேன், நான் இந்த நேரத்தில் காலை சாப்பாடை சாப்பிடுகிறேன், நான் இந்த நேரத்தில் பகல் சாப்பாடை சாப்பிடுகிறேன், நான் இந்த நேரத்தில் உறங்குகிறேன், நான் இந்த நேரத்தில் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறேன் என்று நாங்கள் நேரத்தை என்ன செய்கிறோம், வகுத்து வைத்துக் கொள்கிறோம். எங்களுடைய நேரங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கை. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நல்ல விடயங்களுக்கு நாங்கள் எங்களை பழக்க வேண்டும். அவ்வாறு எங்களை நாங்கள் பழக்காவிட்டால் என்னுடைய உள்ளம், என்னுடைய உடல் என்ன மோசமான காரியங்களில் பழக்கப்பட்டிருக்கிறதோ அதனை மட்டும்தான் விரும்பும், அதனை மட்டும்தான் விரும்பும். அது வாலிபர்களாக இருக்கலாம், வயோதிபர்களாக இருக்கலாம், அல்லது இளம் வயதினர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் எதனை நாங்கள் பழக்குகின்றோம் எங்களுடைய உள்ள உள்ளத்துக்கு, எங்களுடைய உடலுக்கு, அதனைத்தான் எங்களுடைய உடல் செய்யும். मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला ये जो जिंदगी दिया है, ये उम्र दिया है, यही हमारा जिंदगी है, यही हमारा जिंदगी है। ये हमारा एक बहुत अहम चीज है, जखीरा है, उसको हम अच्छी तरह खर्च करना है, इस्तेमाल करना है। अगर इस टाइम को मैं, एक दिन को मैं तख्तीत करके किस टाइम में नाश्ता करना है, किस टाइम में दोपहर का खाना खाना है, किस टाइम में रात का खाना खाना है, किस टाइम में काम के लिए जाना है, किस टाइम में रेस्ट करना है, किस टाइम में, इस तरह हमारे सारे जिंदगी को, हमारे सारे टाइम को मैं एक खरीता बनाकर उस पर मेरा जिंदगी में गुजर रहा हूं। ये इसी तरह क्योंकि हमारा ये जो जिंदगी और आमाल, इन्ना सलात कानत अलल मुमिनीन किताबन मौकूता, नमाज हम वैसे मैं जब जब चाहता हूं मैं इस टाइम में बस वैसे अभी जुम्मा का दिन टाइम है, मैं चार बजे अगर जुम्मा का दिन जुम्मा का नमाज पढ़ूं, अगर जुम्मा खुतबा करूं, फिर मेरा खुतबा जुम्मा नहीं होगा। वैसे चार बजे से पांच बजे तक हमारा असर का टाइम है, मैं उससे पहले नमाज पढ़ूं और उसके बाद जमा नमाज पढ़ो, नमाज नहीं होगा। क्यों? अल्लाह ने हमको आदत डाला है। ये टाइम इन्न सलात कानत अलल मुमिनीन किताबम मौकूता, इसके लिए टाइम में अल्लाह ने रखा है। क्यों रखा है? ये आदत बनाना है, मेरे जिंदगी को मैं आदत बनाना है, हराम चीज को छोड़ देना है, हर हलाल चीज को मैं हमारे जिंदगी में लाना है। इस तरह आदत में उसका ताल्लुक है, आदत आदत टाइम और आदत में उसका ताल्लुक है। इसलिए मेरा टाइम को मैं अच्छी तरह तख्तीत करना है और इसी तरह मेरी आदत को अच्छी करना है। जैसे नहीं एक मुख्तसर यानी जुम्मे का दिन आ जाए, अगर रमजान का महीना आ जाए, अगर किसी का टाइम आ जाए, मैं उस टाइम में अमल करूं, नहीं, हर टाइम मैं मुसलमान होना चाहिए, हर टाइम मैं मुसलमान होना चाहिए, मेरी आदत अच्छी तरह होना चाहिए हर टाइम। वैसे कुछ दिनों को हमें अहमियत देना ये इस्लाम में मकरूह है। किसी चीज को किसी टाइम को अहमियत देना ये मकरूह है। हर चीज हर टाइम एक चीज उसी तरह होना चाहिए। அதனால் தான் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, குறிப்பிட்ட ஒரு நாளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மக்ரூ. என்னுடைய அமல் வெள்ளிக்கிழமையில் மாத்திரம்தான், நான் வெள்ளிக்கிழமை அன்று மாத்திரம்தான் குர்ஆனை தொடுவேன், அடுத்த தினங்களில் குர்ஆன் தொட மாட்டேன். ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் நான் சுபஹ் தொழுகைக்கு வருவேன், ரமலானுடைய மாதத்தில் மட்டும்தான் நான் பள்ளிவாசலோடு என்னுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வேன் என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்தை, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தை மட்டும் இப்படி ஒரு மனிதன் வைத்துக் கொள்வது இஸ்லாத்தில் மக்ரூஹாகும், வெறுக்கத்தக்க ஒரு விடயமாகும். என்னுடைய அமல், என்னுடைய பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்கிறதோ அதே போன்று தொடர்ந்து இருக்க வேண்டும். தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு வணக்கம். ஜும்மாவுடைய நேரம் தற்பொழுதாக இருந்தால் இதனை முன்னுக்கோ பின்னுக்கோ தொழ முடியாது, தொழுதால் அது கூடவும் மாட்டாது. அதே போன்று அசருடைய நேரம் நான்கு மணி ஐந்து மணிக்கு இடையில் இருக்குமாக இருந்தால் முன்னுக்கோ பின்னுக்கோ தொழ முடியாது, தொழுதாலும் தொழுகை கூட மாட்டாது. ஏன்? பழக்க வழக்கங்கள், நேரம் என்பது அதனை ஒரு ஒழுங்கான ஒரு பழக்க வழக்கத்தில் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் ஒரு உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். அது திங்கட்கிழமையாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், திங்க அதே போன்று புதன்கிழமையாக இருக்கட்டும், எந்த நாளாக இருந்தாலும் என்னுடைய பழக்க வழக்கம் சரியாக இருந்தால், நான் குர்ஆனை ஓதி வருகிறேன், நான் பள்ளிவாசலோடு தொடர்பை பேணி கொள்து வருகிறேன், ஐந்து நேர தொழுகைகளை பேணி தொழுது வருகிறேன், நேரத்தில் தொழுது வருகிறேன், ஹலாலான விடயத்தை செய்து வருகிறேன், ஹராமான விஷயங்களை தவிர்த்து கொள்கிறேன் என்ற அந்த பழக்க வழக்கம் எப்பொழுதும் குறிகொள்ளும்.
எந்த மனிதனுடைய உள்ளத்தில் சில பழக்க வழக்கங்கள் இருக்கிறதோ அந்த பழக்க வழக்கம் தான் ஒவ்வொரு நாளும் அந்த மனிதனை இயக்கிக் கொண்டிருக்கிறது. எனவே பழக்க வழக்கங்களுக்கு மிக முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே அந்த பழக்க வழக்கம், என்னுடைய ஆக்டிவிட்டி, என்னுடைய செயற்பாடுகள் எப்படியான செயற்பாடுகளாக இருக்கின்றன என்பதை நாங்கள் நிரூபணம் செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் என்னை நான் சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கிறது, என்னுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு விடயங்களும் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வில் நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மொபைலை எடுத்துக்கொள்வோம். ஒரு மொபைல், அந்த மொபைலில் ஹிஸ்டரி இருக்கிறது. அந்த ஹிஸ்டரி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நான் இன்று என்னென்ன நேரத்தில் என்னென்ன விடயங்களை பார்த்தேன் என்கிற விடயத்தை என்ன செய்ய முடியும், கண்காணிக்க முடியும். அதே போன்றுதான் என்னுடைய நாளாந்த செயற்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதை நான் தூங்க செல்ல முன்னால் என்னால் என்ன செய்ய முடியும், யூகிக்க முடியும். நாங்கள் எங்களை எடுத்துக்கொள்வோம். இன்று ஐந்து நாட்கள் சென்று விட்டது, பெருநாள் வந்து ஐந்து நாட்கள் சென்று விட்டது. என்னுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கிறது, ரமலானுடைய காலத்தில் என்ன விடயங்களை செய்தேனோ அதே விடயத்தை நான் திரும்ப செய்து கொண்டிருக்கிறேனா இல்லையா? हर चीज में हिस्ट्री होता है। मेरा एक्टिविटी, मेरा आमाल कैसा है। अगर एक मोबाइल को देखेंगे, मोबाइल में अगर हम वैसे भी टाइम खोलेंगे उसका हिस्ट्री होता है। मुझे ये, ये बताए बताएगा इस टाइम आप क्या देखा, इस टाइम आप क्या देखा, इस तरह। इसी तरह हमारे लिए भी एक्टिविटी होना चाहिए। मैं रात के सोने से पहले मैं सोचना है मैं आज क्या किया। रमजान गुजर के अभी पांच दिन हो गया, सुबह जो बंदा आए थे अभी नहीं आ रहे हैं, मगरिब के टाइम जो बंदा आए थे अभी नहीं आ रहे, किधर गए? सच में जो बंदा नेकी बंदे का आदत था वो आ रहे हैं, जिस बंदे का आदत नहीं है वो नहीं आ रहे हैं। यही खुलासा है। इसलिए मेरा जिंदगी को मैं अच्छा करना है। इसलिए अल्लाह हम सबको हमारा जिंदगी को बदलने की, तब्दील करने के लिए तौफीक अता फरमा।